வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப செலவே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பர் எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக், ஒரு ஃபேஸ் க்ரீம் கூட சொல்லலாம், செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரைஸ் வடிப்போம் இல்லையா, அந்த கஞ்சியை எடுத்து வச்சுட்டு அது ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் ஓவர் நைட் அப்படியே வச்சுட்டோன்னா இந்த மாதிரி திக்கான ஒரு பல்ப்பு மாதிரி கிடைக்கும். இது தேவையான அளவு எடுத்துகிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வீட்டில் இருக்கிற ஆலோவேரா நான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் ஆலோவேரா தான் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது நீங்கள் அந்த ஜெல்லை வந்து ஒரு ஏழு தடவை நல்லா வாஷ் பண்ணிடணும். இல்லை நீங்கள் வந்து ஸ்டோர் பாட் நீங்கள் கடையிலேருந்து வாங்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது ஒரு பிளெண்ட் கொடுக்கலாம் மிக்சி ஜாரில். அப்போ தான் உங்களுக்கு ஒரு திக் பேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கீழேருந்து மேலே அப்ளை பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா ப்ளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் ஃபேஸ்க்கு தான் அப்ளை பண்ணணுமான்னு இல்லை, நீங்கள் கைகள் கூட அப்ளை பண்ணலாம். சில பேருக்கு கையெல்லாம் கருத்து இருக்கும் வண்டி ஓட்டுறதுனால. ஸோ அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவான இந்த ரெமெடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.